Hi Mani Talks viewers எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் உங்க JENNIFER news reader பேசுறேன்.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die.
இன்னைக்கு நம்ம பாட்டி ஷாப்ல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கோம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரிவீல் பண்ண போறேன். வாங்க, நம்ம ஷாப்ல எக்கச்சக்கமா நிறைய பொருட்கள் இருக்கு. எது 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 எதுக்கு பயன்படுத்துறது, எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கறத பத்தி டீட்டெயிலா நான் சொல்றேன்.
One by one, billion by billion, they're holding up half the sky. Raise your hand if you're ready and willing.
First first வந்து நம்ம பாட்டி ஷாப் தொடங்கின இடம் அப்படிங்கிறது வந்து இந்த ஹேர் ஆயில்ல இருந்து தான். ஸோ நம்ம பாட்டி shop thirty plus herbs hair oil இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குவான்டிட்டியில் அவைலபிளாக இருக்குது. ஒன்று டூ ஹண்ட்ரட் எம்எல், இன்னொன்று வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில மார்க்கெட் ப்ரைஸோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப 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 லோ பட்ஜெட்ல தான் கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விலையில தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நம்ம தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா சல்ஃபர் சேர்க்காத சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் தான் இது. இதுல பாத்தீங்க அப்படின்னா முப்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் வந்து நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் வந்து ஸ்டாண்டர்டா நீங்க நாங்க இவ்வளவுதான் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒன்னு ரெண்டு பொருட்கள் கிடைக்காம போகும். ஆனா ஸ்டாண்டர்டா முப்பது பொருட்கள் வந்து எப்பவுமே கிடைக்கும். அதை பயன்படுத்துறதுனாலதான் முப்பது பிளஸ் அப்படிங்கிறது முப்பது பிளஸ் அப்படிங்கிறது முப்பத்தெட்டு மூலிகைகள் வரைக்குமே நாங்க வந்து இதுல யூஸ் பண்றோம். லைக் கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, ஆவாரம்பூ, செம்பருத்தி இலை, மருதாணி, கீழாநெல்லி, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வெட்டி வேறு, கருவேலம்பட்டை, ஆஹ் வெந்தயம், கருஞ்சீரகம், இந்த மாதிரி ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த தலைக்கு தேய்க்கிற எண்ணெயை கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய பாட்டி ஷாப் எண்ணெயை பயன்படுத்துறதுனால என்னென்ன ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தலையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் தனித்தனியா நாங்க எண்ணெய் கொடுக்கல. இதுல எல்லா மூலிகைகளுமே சேர்க்கறதுனால தலை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம பாட்டி shop thirty plus herbs hair oil வந்து ஒரே தீர்வா இருக்கு. தலையில வரக்கூடிய டேண்ட்ரஃப், ட்ரைனஸ், ஸ்பிளிட்டன்ஸ், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா முடி கொட்டுறது, வெள்ளை முடி, இந்த மாதிரி தலையில என்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே சரி பண்ணும். அதுவும் இல்லாம நம்ம பாட்டி ஷாப் ஆயில் யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா நல்ல தூக்கம் வருங்க. நான் முன்னாடி நிறைய வந்து பேசியிருக்கேன் உங்ககிட்ட வந்து ஹேர் கேர் சம்பந்தமா. ஸோ தூங்கணும் அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து தலை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். ஸோ அப்படி வந்து தலை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரே தீர்வு நம்ம பாட்டி shop thirty plus herbs hair oil. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஹேர் சம்மந்தப்பட்டதுல வந்து நம்ம கிட்ட ஷாம்பூஸ் இருக்கு. ஷாம்பூஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஃப்ளேவர் கொடுத்துட்டு இருக்கோம். கரிசலாங்கண்ணி, பொடுதலை, செம்பருத்தி, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், இந்த நாலு ஃப்ளேவர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஷாம்பு அப்படின்னு வரும்போது இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. முழுக்க முழுக்க கிடையாது. எண்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து நாங்கள் இதில் வந்து ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆறு மாதம் வரைக்குமாவது நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப மைல்டான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ தலைக்கு வந்து பாதகம் விளைவிக்காத பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மைல்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஒரு லெவன் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நம்மளோட ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து நிறைய நல்ல நல்ல ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா முடி வளர்றதுக்கு, செம்பருத்தி பார்த்தீங்கன்னா முடி சாஃப்ட் ஆகுறதுக்கு, கரிசலாங்கண்ணி வந்து முடி கருப்பாகிறதுக்கு, பொடுதலை ஷாம்பு பார்த்தீங்கன்னா தலையில இருக்கக்கூடிய பொடுகு சரியாகிறதுக்கு அப்படின்னு நம்ம நாலு ஃப்ளேவர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஷாம்புலாம் எங்களுக்கு வேண்டாங்க, நாங்கள் வந்து ஆர்கானிக்காக தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சீகக்காயும் கொடுத்துட்டு இருக்கோம். சீகக்காய் பார்த்தீங்கன்னா வெறும் சீகக்காயும் பூந்தி கொட்டையும் சேர்த்து கொடுக்கறது கிடையாது. இதுலயுமே வந்து கரிசலாங்கண்ணி, ஆவாரம்பூ, செம்பருத்தி, மருதாணி இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு ஐட்டம், பச்சை பயிறு, வெட்டி வேறு இதெல்லாம் சேர்த்து தான் இந்த சீகக்காய் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா ஹேர் கேர் லிஸ்ட்ல நம்ம கிட்ட இருக்கிறது வந்து நேச்சுரல் டை. நிறைய பேர் வந்து எங்களுக்கு கம்ப்ளீட்டா நேச்சுரலா வந்து முடி கருப்பாகிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ அதுக்காக தான் உங்களுக்காக நாங்கள் இதை கொடுத்துட்ருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி பொடி. ஸோ இது ஃபர்ஸ்ட் டே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது நீலி அவுரி பொடி. நீலி அவுரி பொடி வந்து தலை கருப்பாகிறதுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள். இதோட கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் கருவேலம்பட்டை, நெல்லிக்காய் இதெல்லாமே சேர்த்து தான் நாங்கள் இந்த ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது நீங்கள் வந்து ரெண்டு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல் நாள் இது, அடுத்த நாள் இது. ஸோ ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குமானா கிடையாது. ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இதை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக உங்க க தலைமுடி வந்து கருப்பாக மாறும்.
One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசன்ட் டேஸ்ல வந்து நிறைய பேரோட ஃபேவரட்டாக இது மாறி இருக்கு. நான் வந்து ரொம்ப இன்டேக்ல வந்து கவனமா இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ ஷாப்லாம் போட்டுட்டதுனால என்னால் வந்து சரியா வந்து இந்த இன்டேக்ல வந்து கவனம் செலுத்த முடியல. நான் அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து ஓடிட்டு இருக்கோம். அதனால வந்து என்னோட இன்டேக்கை எப்படி வந்து பழைய மாதிரியே ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு இந்த ப்ராடக்டை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து நிறைய பேர் பர்சனலாக கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தேன், நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா இதையும் இப்போ நான் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து லேகியம். இந்த லேகியம் வந்து எதுலலாம் பண்றோம் அப்படின்னா முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி, அரைக்கீரை, வெந்தயக்கீரை, வெந்தயம், ஆளி விதை, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, ஆவாரம்பூ, அந்த மாதிரி உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய என்னென்ன தலைக்கு வந்து நல்ல விஷயங்கள் கொடுக்குமோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு ஐட்டம் சேர்த்து தேன்லேயே குழைச்சு நாங்கள் இதை வந்து லேகியமாக கொடுத்துட்ருக்கோம். காலைல நைட் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும், முடி சூப்பராக வளரும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு குறையும், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வந்து இது சரி பண்ணும். டைஜஷன் இஷ்யூவா இருக்கட்டும், கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சூப்பரான மருந்து. ஸோ இதையும் இப்போ நாங்கள் வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சீரம். நிறைய மாடர்ன் கேர்ள்ஸோட ரெக்குயர்மெண்ட்டாக இது நம்ம கிட்ட இருந்தது, சீரம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ ரோஸ்மேரி ஆயில் வேணும்னு கேட்டீங்க. ரோஸ்மேரி ஆயில் நம்மளுடைய பாரம்பரியத்தில் எங்கேயுமே கிடையாது. இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எண்ணெயில ரோஸ்மேரியை கொண்டு போய் சேர்க்க வேணாம், இது வந்து தனியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ரோஸ்மேரி லீவ்ஸை பயன்படுத்தி செஞ்ச ஹேர் சீரம். பொதுவாக சீரம் வந்து ஸ்கேல்ப்ல படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சீரமோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஸ்கேல்ப்ல பட்டாலும் ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஸோ இது வந்து ரோஸ்மேரி லீவ்ஸை பயன்படுத்தி செஞ்ச சீரம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆலோவேரா கண்டிஷ்னர். இப்போ வந்து எல்லாருமே வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்க, சீரம் யூஸ் பண்ணுறவங்க கம்பல்சரி ஹேருக்கு ஒரு மாஸ்க் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்காக சிங்கிள் ஃப்ளேவரில் நாங்கள் இந்த கண்டிஷ்னர் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஸ்கேல்பில் பட்டால் அந்த அளவுக்கு இஷ்யூஸ் கொடுக்காது. பட் வாங்கி யூஸ் பண்ணுறவங்க வந்து ஸ்கேல்பில் படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆலோவேராவை பயன்படுத்தி செஞ்ச கண்டிஷ்னர்.
One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand.
அதுக்கப்புறமா வந்து ஸோ ஹேர் கேர்ல எல்லாமே ஓகே. இப்போ நம்ம எண்ணெய் பயன்படுத்துகிறோம், ஷாம்பு பயன்படுத்துகிறோம், சீகக்காய் பயன்படுத்துகிறோம். அதே வரிசையில நம்ம என்ன சீப்பு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கோம்பு பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான வேப்ப மரத்துல இருந்து பண்ண சீப்பு. இந்த சீப்பு இதுல வந்து நாங்கள் நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன பல்லு, பெரிய பல்லு இருக்கிறது, அண்ட் ஹேண்டில் பிடிச்சி சிக்கு எடுக்கிறது. இது வந்து ஜென்ஸுக்காக பண்ணப்பட்ட செய்யப்பட்ட சீப்பு. இது வந்து இந்த சிக்கு உடைக்கிறதுக்காக இந்த டெய்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பல்லும் ஓரளவுக்கு பெருசு, சின்னதும் இல்லாம மீடியமா இருக்கும். இது வந்து சிக்கு எடுக்கிறதுக்காக உள்ள சீப்பு. ஸோ அஞ்சு வெரைட்டியில இப்போ நாங்கள் சீப்பு கொடுத்துட்ருக்கோம். அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சீப்பு வந்து வெளியில மார்க்கெட்ல நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு டிஎம்ல நான் சொல்றேன். நீங்க கண்டிப்பா கண்டிப்பா நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷூரன்ஸா சொல்லுவேன், வெளியில கொடுக்கறத விட சுத்தமான வேப்ப மரத்துல பண்ண இந்த சீப்பு வந்து நம்ம கிட்ட ரொம்ப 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 கம்மி ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஹேர் கேர் சம்பந்தமான ப்ராடக்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேர்ல வந்து நம்ம பாட்டி ஷாப்ல என்னென்ன கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுல பிரதானமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த நலங்கு மாவு. ஸோ மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம நலங்கு மாவு வந்து எப்படி வித்தியாசமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா, அதை நாட்டுக்கோழி முட்டை, அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம், கத்தாழை, தக்காளி. ஏன்னா இதெல்லாம் பவுடரா எடுத்து போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயம். ஸோ அதுல மேக்னேட் பண்ணி வெயில்ல காய வச்சு அந்த பச்சை பயிரோட கசகசா, அதுக்கப்புறம் வந்து பாதாம், ஆவாரம் பூ, ரோஜா பூ, பூலாங்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்போக அரிசி, செம்பருத்தி, வல்லாரை, துளசி, வேப்பிலை, குப்பமேனி, வெட்டிவேறு, முல்தானி மட்டி, சந்தனம் அப்படின்னு கிட்டத்தட்ட இதுலையுமே வந்து நாங்கள் ஒரு முப்பது ஐட்டம் சேர்க்கிறோம். ஸோ இது எதுவுமே வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடையில வாங்கி சேர்க்கறது கிடையாது, வாங்கி நம்மளே காய வச்சு அதுல இருந்து தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது யூஸ் பண்ணும்போது ஸ்கின் சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்குமே ஒரு நம்பர் ஒன் சொல்யூஷனா இருக்கும் அப்படின்னா நம்ம பாட்டி ஷாப் நலங்கு மாவு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. ஸ்வெட்டிங் ஸ்மெல்ஸா இருக்கட்டும், இந்த பேட்ச் பேட்சா கருப்பு கலர்ல ஆகுறது, இந்த வெயில்ல போயிட்டு வந்து இருக்கக்கூடிய டேன்ஸு, ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி இருக்கு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே வந்து நலங்கு மாவு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதே வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து இந்த ரோஜா பூல பண்ண shower gel and face wash, இதை நீங்க டூ இன் ஒன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஷவர் ஜெல்லாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து நாங்க ரெண்டு ஃபிளேவர் கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்னு ரோஜா பூல பண்ணது, இன்னொன்னு வந்து ஆவாரம் பூல பண்ணது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எந்த அளவுக்கு மைல்டு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்றோமோ அதே அளவுக்கு compulsory compulsory raw material use பண்ணி பண்றோம். ஸோ மற்ற ப்ராடக்ட்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எசென்ஷியல் ஆயில் சேர்த்துருவாங்க. நம்ம அப்படி பண்ணாம என்னோட வீடியோஸ்ல நீங்க பார்த்திருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம கம்பல்சரி ரா மெட்டீரியல் சேர்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட வந்து ஒரு பதினெட்டு வெரைட்டி சோப் இருக்கு. இன்னும் கஸ்டமர்ஸ்ல ஃபிளேவர்ஸ் கேட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வெரைட்டி சோப் கொடுக்க போறோம். இன்னும் ஒரு ஆறு ஏழு ஃபிளேவர் நம்ம ஆட் பண்ற பிளான்ல இருக்கோம். ஸோ இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா மரச்செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெயில எசென்ஷியல் ஆயில் நாங்க சேர்க்கறது கிடையாது. ரா மெட்டீரியல் என்னவோ ஒன்று அதை கிரைண்ட் பண்ணி இல்லைன்னா அதை வந்து தண்ணியில காய்ச்சி அந்த ஜூஸ் எடுத்து தான் நாங்கள் வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோப்பு எல்லாமே சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் நம்ம சோப்புக்கு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், முல்தானி மட்டி, ரோஜாப்பூ, அதுக்கப்புறமா தேன், குப்பமேனி, துளசி, வேப்பிலை, புதினா, பப்பாளி, கேரட், ஆவாரம் பூ, கத்தாழை, அதுக்கப்புறம் வந்து சந்தனம், இந்த மாதிரி வந்து ஒரு பதினெட்டு ஃப்ளேவர்ல சோப் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் ஆர்கானிக் சோப்பு அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னாலே ரேட் ரொம்ப ஹையாக இருக்கும். சோப்போட ப்ரைஸுமே நம்ம ஷாப்பில் வந்து ரொம்ப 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 கம்மி ப்ரைஸில் தான் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சோப் பேஸ் பயன்படுத்துறது கிடையாது, மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி தான் செஞ்சுட்ருக்கோம். அப்புறம் நிறைய பேர் வந்து நைட் க்ரீம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக வந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். பாதாம் அண்ட் ஆரஞ்சில் பண்ண நைட் க்ரீம்ஸ். இதை சிலர் மாய்ஸ்சரைசராகவும் யூஸ் பண்ணுறாங்க, பட் இதை வந்து பிரதானமாக ரெடி பண்ணது நைட் க்ரீமாக தான். ஸோ ஆரஞ்சோட பல்ப் அண்ட் ஸ்கின் இது ரெண்டையும் கிரைண்ட் பண்ணி ஜூஸ் எடுத்து அதில் பண்ணுற க்ரீம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாதாமை வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி அதை கிரைண்ட் பண்ணி அதோட மில்கில் பண்ணுற இந்த க்ரீம். இது பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு, இது ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு, டார்க் ஸ்பாட்ஸ், அதுக்கப்புறம் பிம்பிள்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சூப்பராக சரி பண்ணி கொடுக்கும் இந்த க்ரீம்ஸு. இதுக்கும் நிறைய பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த ஆரஞ்சு க்ரீம் நிறைய பேரோட ஃபேவரேட்.
அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து aloe vera gel. Aloe vera gel பற்றி முக்கியமாக ஒரு விஷயம் வந்து நான் சொல்லியே ஆகணும். நம்ம ஆலோவேரா ஜெல் பார்த்தீங்க அப்படின்னா பியூரா அந்த டிரான்ஸ்பரண்டா ஒயிட் கலர்ல இருக்காது. ரீசன் என்னன்னா நம்ம அந்த பல்ப்பை க்ளீன் பண்ணி அந்த பல்ப்பை கிரைண்ட் பண்ணி பாயில் பண்ணி அதுல இருந்து தான் இந்த ஆலோவேரா ஜெல் கொடுத்துட்ருக்கோம். பொதுவாக மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் அண்ட் கிளியரா கிடைக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் எப்படி ரெடி பண்றாங்க அப்படின்னா மார்க்கெட்லேயே வந்து ரெடிமேடாக கிடைக்கும் ஆலோவேரா வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வாங்கி ப்ரிசர்வ் பண்ண அந்த ஆலோவேரா வாட்டர்ல நம்ம இந்த ஜெல் ஆகுறதுக்கான கண்டென்ட் மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டாக ஒரு ஜெல் கிடைக்கும். ஆனால் நம்ம ஆலோவேரா ஜெல் பார்த்தீங்க அப்படின்னா அதோட பல்ப்பை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஒரு மாதிரி லைட் பேல் ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ இது வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. நான் எவ்ரிடே நைட் வந்து இது யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்ச நாள் சளி பிடிச்சிருக்கிறதுனால ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணலை. ஸோ அதே வகையில் ஜெல்லில் இன்னொரு வெரைட்டி நம்ம கிட்ட என்ன இருக்குன்னா வெள்ளரிக்காய் ஜெல். இந்த வெள்ளரிக்காய் ஜெல் எதுக்காக அப்படின்னா கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையம் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகி கண்ணுக்கு கீழே சுருக்கம் வருது இல்லையா, ஸோ அதை சரி பண்ணுறதுக்காக இந்த வெள்ளரிக்காய் குக்கும்பர் ஜெல் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் நிறைய பேரோட ஃபேவரட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லிப்ஸு, ஃபேஸில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் வந்து லிப்ஸு. ஸோ லிப் ஸ்க்ரப்பும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அண்ட் லிப் பாமும் கொடுத்துட்ருக்கோம். லிப் ஸ்க்ரப் வந்து நம்ம கிட்ட பீட்ரூட் ஃப்ளேவரில் அவைலபிளில் இருக்குது. அண்ட் லிப் பாம் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் அண்ட் பீட்ரூட் இந்த ரெண்டு ஃப்ளேவரில் அவைலபிளில் இருக்குது. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லிப் பாமில் வாஸ்லின் ஃப்ரீ. நம்ம இதில் வந்து வாஸ்லின் யூஸ் பண்ணுறது கிடையாது. என்ன ரா மெட்டீரியலோ அதை வந்து கேரமல் ஆக்கி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ரோஜா பூவாக இருக்கட்டும் இல்லை பீட்ரூட்டாக இருக்கட்டும் நம்ம ரா மெட்டீரியல் ஆட் பண்ணி தான் இந்த beetroot lip balm and rose lip balm கொடுத்துட்ருக்கோம். அண்ட் சோப்ஸில் வந்து நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லாமல் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா இது எல்லாமே கிளிசரின் ஃப்ரீ சோப். நம்ம இதில் வந்து கிளிசரின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேர்க்கறது இல்லை, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் வந்து ஸ்டீமிங் மெத்தட்ல நாட்டு பன்னீர் ரோஸ், இப்போ நிறைய பெங்களூர் ரோஸ் அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஒரு உண்மையான ரோஸ் வாட்டர் அப்படிங்கிறது வந்து நாட்டு பன்னீர் ரோஸ்ல ஸ்டீமிங் மெத்தட்ல எடுக்கிறது தான். அப்படிதான் நம்ம இந்த ரோஸ் வாட்டர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நலங்கு மாவு வாங்குறவங்க தண்ணிலையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம், பாலில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம், ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். இதை நிறைய பேர் டோனராகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நலங்கு மாவு வாங்குறவங்க இதை காம்போவாகவும் சேர்த்து எடுத்துக்கிறாங்க. ஸோ நம்ம கிட்ட ரோஸ் வாட்டரும் அவைலபிள்ல இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தலைவலி பிரச்சனை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கையில வந்து எப்போவுமே பெயின் பாம் கையில் எடுத்துட்டு போவீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம பாட்டி ஷாப்ல பெயின் பாமும் கொடுத்துட்ருக்கோம். இது தலைவலிக்கு தேய்க்கிறது, இது வந்து உடம்பு கை கால் வலிக்கு தேய்க்கிறது. உண்மையாவே சொல்லணும்னா எங்க ஊர்ல இருந்து லிட்டர் கணக்குல கேட்குறாங்க, பெரிய பெரிய பாட்டில்ஸ்ல கொடுத்துருங்க நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ நல்லா தலைவலிக்கும் உடம்பு வலிக்கும் இது வந்து கேட்குது. அதுக்கப்புறமா வந்து நம்ம கிட்ட டூத் ப்ரஷ்ஷும் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில்ல பண்ண டூத் ப்ரஷ்.
ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் இது கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வீட்டில் பண்ண டூத் ப்ரஷ்ஷும் நாங்கள் அதுக்கப்புறமா அவைலபிள் ஆகிடும். ஸோ அந்த ரெண்டு வெரைட்டியில் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான பொருள் பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, இது வந்து பிளாஸ்டிக் பாட்டில் கிடையாது, கிளே பாட்டில். மண்ணில் செஞ்சது இந்த பாட்டில். ஸோ நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தான் ரேண்டமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது கேரி பண்ணுறதுக்கு கஷ்டம்தான். ஆனால் ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே இடமா வச்சு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பாட்டில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ தண்ணி எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, தண்ணி அப்படியே குளு குளுன்னு அந்த மண் டேஸ்ட்டோட அமேசிங்காக இருக்குது. ஸோ நம்ம ஷாப்பில் கூட ஒரு பாட்டில் போட்டு வச்சாச்சு, வர கஸ்டமருக்குலாம் அதில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த கிளே பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். நீங்கள் ஆன்லைன்லேயுமே செக் பண்ணி பாருங்க. என்கிட்ட டிஎம் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் போய் செக் பண்ணுங்க. இதுவும் நம்ம கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் நம்ம கிட்ட அவைலபிள்ல இருக்கு. ஸோ நம்ம பாட்டி ஷாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள்லாம் கண்டுபிடிச்சிடலாம். தேனாம்பேட் வந்துருங்க. தேனாம்பேட்டில் டிஎம்எஸ் மெட்ரோல இருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ல இருக்கு. ரொம்ப மெயினான ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னா காமராஜர் அரங்கம். காமராஜர் அரங்கம்ல இருந்து ஜெமினி பிளேஓவர் ஏறுற இடத்துக்கிட்ட ஒரு சின்ன ரோடு சப்வே மாதிரி போகும். அங்க ஃபர்ஸ்ட் கடையே நம்மளோட ஷாப் தான், பாட்டி ஷாப், தேனாம்பேட் சென்னையில லொக்கேட் ஆயிருக்கு. அண்ட் நம்ம ஷாப்ல வந்து ஆன்லைன்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்க. ஸோ என்ன நம்பருக்கு டிஎம் பண்ணணும் அப்படின்னா seven double four eight one five seven double four eight இந்த நம்பர்ல டிஎம் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறமா நீங்க உங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்ட் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆன்லைன்லயும் டெலிவரி கொடுத்துடலாம். Thanks Mani talk viewers. அடுத்து புதுசா ஏதாவது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணா அந்த புது ப்ராடக்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.